Welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல ஒரு வில்லேஜ் ஸ்டைலில் காரசாரமான வாத்துக்கறி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் மிளகு, சீரகம், சோம்பு இது மூணுத்தையும் எடுத்து லைட்டாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்க போகிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வானல், அதான் குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். குக்கர் வச்சுக்கிட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் சோம்பு, பட்டை, ஏலக்காய், லவங்கம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்க போகிறோம். தாளித்த பிறகு பொரிஞ்சு வரணும். இது பொரிஞ்சு வந்த பிறகு பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க. அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். நம்ம வெங்காயம் இந்த வாத்துக்கறிக்கு வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும், பொன்னிறமாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணுங்க. வதங்கி முடிஞ்ச பிறகு இந்த வடை வந்து வதங்கிட்டே இருக்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா மிளகு, சீரகம், தனியா, அது எல்லாத்தையும் போய் நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வந்து வச்சுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிச்சு. நம்ம இப்போது அந்த பவுட்ரையும் அரைச்சி எடுத்து வந்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கி நல்லா வதங்கிடுச்சு. பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வதங்கிடுச்சு வெங்காயம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துக்க போகிறோம். 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி வந்து 2க்கு மேலே சேர்க்கக்கூடாது. ஏன் இதுவே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோ வாத்துக்கறி இருக்கும், அதுக்கே 2 கிலோ தான், 2 தக்காளி தான் சேர்க்குறேன். ஏன்னா தக்காளி நம்ம நிறைய சேர்த்துட்டோம்னா புளிப்பு வந்துடும் குழம்புல. காரசாரமாக வைக்கணும்னா தக்காளி நிறைய சேர்க்கக்கூடாது. தக்காளியும் நல்லா வதங்கிச்சு. இதுலேயே நம்ம இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கிறோம். விழுது இஞ்சி பூண்டு பொழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். இஞ்சி பூண்டு வதக்கி போட்டு நல்லா விழுது போட்டு நல்லா வதக்கியாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்க அந்த வாத்து கறியை வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போது வதக்கியாச்சுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிச்சு, பார்த்திங்கன்னா தெரியும் வதங்கியாச்சுங்களா. இப்போது நம்ம வாத்துக்கறியை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஓகே, இப்போ வாத்துக்கறியை நான் அதில் சேர்த்துக்கிறேன். இந்த வாத்துக்கறியும் வந்து இந்த வெங்காய தக்காளியோடு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து அதனோட இந்த வாத்துக்கறியோட ஸ்மெல்லாம் போகும். நல்லா இதையும் வதக்கிட்டு இது இந்த கறியோடு சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த மிளகு சீரகம்லாம் அரைச்சி பைன் பவுடராக அதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி அரைச்சி நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த வாத்துக்கறிக்கு மெயினாக வந்து என்ன சேர்க்கணுன்னா மிளகு முக்கியம். அதுதான் வந்து அந்த கவுச்சி ஸ்மெல் போக்கி நமக்கு வந்து நல்லா ஒரு காரசாரமாக இருக்கும். அது மிளகும் சேர்ந்து செய்யும் போது இந்த சளி பிடிச்சவங்களுக்குலாம் வந்து ரொம்ப நல்லது வாத்துக்கறி வந்து. இப்போது 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் தான். கூட வந்து தனி மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன் காரத்துக்காக. சரிப்பா, தனி மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கிறோம். இந்த தண்ணி வந்து இதுப்போ உப்பும் சேர்த்துக்கிறோம். உப்பு நல்லா சேர்த்துக்கிட்டு இது வந்து கறி வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி வைக்கணும். தண்ணி வச்சுட்டு இதை வந்து குக்கர் போட்டு மூடி நல்லா கொதிக்கணும். முதல்ல கொதித்து வந்து காரம்லாம் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் குக்கர் போட்டு மூடி ஒரு 6லேருந்து 7 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கணுங்க.
விட்டு எடுத்தோன்னே நமக்கு பிடிச்ச சூப்பரான ஒரு அருமையான காரசாரமான வாத்துக்கறி கிரேவி வந்து.